ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இது லாஸ்ட் மினி விலாகோட கண்டினியூட்டி விலாக் தான். அந்த விலாக்லேயே நான் வந்து நிறைய பேர்த்துட்டு கேட்டிருந்தேன், இது என்ன கோயிலாக இருக்கும் மதுரையில் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ ஒரு சில பேர் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும், ஒரு சில பேர் வந்து பாண்டி கோயில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எக்ஸாக்ட்லி இது பாண்டி கோயில் தான். என் ஹஸ்பண்டோட குலதெய்வம் திண்டுக்கல்லில் இருக்கிற வாடிப்பட்டியில் இருக்க கோயில். அதில் நான் லேட்டராக ரிவைல் பண்ணுறேன். பட் அவங்களோட முன்னோர்கள் வந்து முடி காணிக்க மட்டும் பாண்டி கோயிலில் கொடுக்குறதா வேண்டிக்கிட்டனால நாங்கள் எப்போவுமே முடி காணிக்கையோ இல்லை மொட்டை எடுத்தாவோ வந்து கட்டாயம் அது வந்து மதுரை பாண்டி கோயில் மட்டும்தான். வேறு எங்கேயும் நான் வந்து முடி எடுக்க முடியாது, எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை அப்படின்ட்டு இந்த ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். காலையில் கிளம்புறப்பவே கடுப்பேற்றுற மாதிரி கோயம்புத்தூரில் மழை. ஏன்னா கடந்த 20 நாளுக்கு மேலே கொங்கு மண்டலத்தில் அப்படி ஒரு வெயில். நாங்கள் போகிறப்ப மழை பெஞ்சா அப்புறம் கோவம் வராதா? பட் என்ன பண்ணுறது, எங்களுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ட்ரிபிள் எஸ்ஸில் போய் பெட்ரோல் போட்டுட்டு, ட்ரிபிள் எஸ் அப்படிங்கிறது சாந்தி சோசியல் சர்வீஸ், கோயம்புத்தூரில் ஒரு ஃபெமிலியரான குரூப் இவங்க. இந்த நாங்கள் எப்போவுமே சவுத் ஜோன் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா இங்கே தான் பெட்ரோல் அடிப்போம். ஸோ காருக்கு பெட்ரோல் போட்டுச்சு, அடுத்து நம்மளுக்கு பெட்ரோல் போடணும்ல. தாராபுரமில் இருக்கிற சித்ரா பவன் ஹோட்டலில் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி எப்போவுமே எங்களோட ட்ராவல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப ஷட்டிலாகவும் சிம்பிளாகவும் தான் இருக்கும். அது மெஜாரிட்டி இட்லி தான் சூஸ் பண்ணுவேன். அன்றைக்கி நான் இட்லி போனேன், பசங்க தோசை கேட்டானுங்க. இதில் வந்து 2 பேர் என் பையன், ஒருத்தன் வந்து என்னோடய பிரதர் இன்லா பையன். அவனும் வெக்கேஷனுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தனால அவனையும் இந்த ட்ரிப்பில் ஆட் பண்ணி, ஸோ நாங்கள் 5 பேர் தான் ட்ராவலில் போயிட்டுருந்தோம். ஸோ இப்போ நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கிறப்போ என்ன ஒரு அதிசயம், தாராபுரம் தாண்டி போகிறப்போ மழை பெஞ்சிட்டு இருந்தது. பட் பரவாயில்ல, கிளைமேட் வந்து எப்படி இருந்ததுன்னா ஒரு சில்லுன்னு ஏரு, ஒரு மாதிரி மழை அப்போ தான் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருந்தது. ரம்மியமாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. பட் நாங்கள் கோயில் வந்து ஃப்ரைடே தான் பிளான் பண்ணியிருந்தோம். யூஸ்வலாகவே ஃப்ரைடே சண்டேனா மதுரை பாண்டி கோயில் தாறுமாறு தக்காளி சோறு அந்தளவுக்கு வந்து வெயில், சாரி கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் வெயிலும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பயந்துகிட்டே போயிட்டுருந்தேன். ஆனால் அந்தளவுக்கு பாண்டி கோயிலில் வெயில் இல்லை, ஒரு அளவுக்கு தான் இருந்தது. பசங்க போனதையும் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னானுங்க. சரி ஜூஸ் கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டோம்னா அகைன் திருப்பி வர்றதுக்கு லேட் ஆனாலும் அவனுக்கு சஸ்டெயின் ஆகிக்குவானுங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஜூஸும் இவனுக்கு ப்ரெட்டும் வாங்கி கொடுத்தேன். பட் அபி வந்து ரொம்ப பர்டிகுலர், வேறு எதுவும் அவுட் சைட் ஃபுட் சாப்பிட மாட்டான். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த ப்ரெட்டவே வச்சுட்டு யோசிச்சுட்டு சாப்பிடலாமா வேண்டாமான்ட்டு இருந்தான். அகைன் திருப்பி கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். 2 சைடுமே கடைகள் இருக்கும். இந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா மதுரை டு சிவகங்கை ரிங் ரோட்டில் தான் இது லொக்கேட் ஆயிருக்கு. இது மேலமடை அப்படின்னு ஒரு ஊரில் இந்த கோயில் இருக்குது. கோயிலில் செம்ம கூட்டங்க. நாங்கள் பிளான் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கூட்டம். அண்டு நீங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ராகும் போதே நம்ம ஆள் வந்து பயந்துட்டார். ஏன்னா ஆல்ரெடி அபிக்கு வந்து இந்த கோயிலோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குது. அந்த கோயிலில் இருக்கிற ஆக்ரோஷமான அந்த சவுண்டு வந்து அந்த சாமி வந்த மாதிரி அவங்க கத்துறதும் அவன் ரொம்ப பயப்படுவான்.
பார்த்தாலே தெரியும், அந்த டோக்கன் கொடுக்குறவர் வந்து அவனை டை பண்ணி விட்டுட்டு இருந்தார். அப்போ கூட அந்த பயந்த ஃபேஸ்லேயே தான் இருந்தான். ஸோ மொட்டை அடிக்க ரெடி ஆகிட்டோம். அடுத்து ஃபஸ்ட்டு என் பையனுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம், பெரியவனுக்கு. அவனுக்கு மொட்டை அடிச்சுட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போவே வந்து அபிக்கும் சைட் பை சைட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணது அபியை தான். Because அபி அழுவான் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப சமத்தாக உட்காந்துக்கிட்டான் அவங்க அப்பாட்ட. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கோயிலோட தல வரலாறை எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த கோயிலில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரர் அப்படிங்கிற தெய்வம் வந்து பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியன் மன்னனோட மறுபிறவின்னு நம்புகிறாங்க. அதாவது இந்த நெடுஞ்செழியன் மன்னன் யாருன்னா, கண்ணகி கோவலன் கதை எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து தப்பான ஒரு தீர்ப்பு சொல்கிற அந்த மன்னன் தான் நெடுஞ்செழியன் மன்னன். அவர் வந்து அந்த தப்பான தீர்ப்புக்காகவே உயிர் தியாகம் பண்ணதாகவும், அதுக்கப்புறம் மறுபிறவி எடுத்து மக்களுக்கு நல்லது செய்கிறக்காகவே இந்த தெய்வமாக உட்காந்துருக்கிறதாகவும் நம்புகிறாங்க. இன்னொரு சிலர் வந்து பாண்டியன் ஒருத்தர் இருந்ததாகவும், ரொம்ப வாடாவடி பேர் வழியில் மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருந்த காரணத்தினால அவர் இறந்துட்டதாகவும், அவரே மறுபிறவியில் வந்து மக்களுக்கு அகெயின் வந்து வரங்களை தராரு, வேண வரங்களை தராருன்னு வந்து நம்புகிறாங்க. நாங்கள் நல்லபடியாக கோயிலில் நின்று வரிசையில் நின்று சாமி கும்பிட்டுட்டு, அண்ட் இருந்தாலும் அபி வந்து பயந்துகிட்டே தான் இருந்தான். அவன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும். அண்ட் ரிட்டன் சீக்கிரம் குடு குடு குடுன்னு வண்டிக்கு ஏன் இப்படி ஓடிட்டுருக்கோன்னா, எப்போவுமே மதுரை பாண்டி கோயில் விசிட் பண்ணாலே காலை கீழே வைக்க முடியாத அளவுக்கு வெயிலாக இருக்கும். பட் அன்றைக்கி நடந்ததே வேறு, செம்ம ட்விஸ்ட்டு. அன்றைக்கி மழை காற்று ஜாஸ்தியாக மழை வர்ற மாதிரி கிளைமேட்னால தான் நாங்கள் ஓடி வந்து காரில் ஏறினோம். ஏறின உடனே மழை வந்துருச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோ செம்ம சூப்பரான கிளைமேட்டு. அண்ட் மழையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி நிற்கிற அளவுக்கு மழை. அண்டு கோயில் பக்கத்துலேயே இருக்கிற ஹரிமெஸ்ன்னு சொல்லிட்டு தல்லாகுளமில் இருக்கிற ஹரிமெஸ்ஸில் தான் எங்களோட லஞ்ச் பிளான் பண்ணியிருந்தோம். மதுரையில் வந்துட்டு கறிசோறு இல்லாமையா, கறிசோறு தான். பசங்களாம் பிரியாணி சாப்பிட்டானுங்க, நான் வந்து மீல்ஸ் சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனே வந்து அந்த மெஸ்ஸில் வந்து வெத்தலை பாக்கு கொடுத்தாங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. ஸோ ப்ராப்பராக பில் பே பண்ணிவிட்டு வெத்தலை பாக்கெலாம் எடுத்துக்கிட்டு அகெயின் மறுபடியும் எங்களோட ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் அந்த ட்ராவல் அப்போ தான் வந்து நான் அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். Last but not least, Madurai வந்துட்டு ஜிகர்தண்டா சாப்பிடாமையா? ஜிகர்தண்டா கடையை பார்த்ததையும் ஜிகர்தண்டாக்காக நிறுத்தலை. ஆக்சுவலி நாங்கள் பக்கத்தில் வந்து வாட்டர் பாட்டில் வாங்க நிறுத்தினோம். அப்போ ஜிகர்தண்டாவை பேக் பண்ணி ஏற்றிட்டோம். அண்ட் கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆகிட்டு இருந்தோன்னா என்ன ஆயிடுச்சு, எல்லோரும் தூங்கிட்டாங்கன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டார். ஸ்டாப் பண்ணிவிட்டு அவரும் தூங்கிட்டார். எல்லோரும் தூங்கிட்டாங்க, நான் எந்திரிச்சிட்டேன். நான் எந்திரிச்சிட்டு சரி ஜிகர்தண்டா சாப்பிட்லான்னு சாப்பிட்டான். நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஆஹோ ஓஹோன்னு சொல்ல முடியாட்டியும் அந்த டேஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட் பட்ஸில் நிற்கிற அளவுக்கு இருந்துச்சு. Because நாங்கள் எப்போவுமே ஜிகர்தண்டானா விளக்குத்தூணில் இருக்கிற ஒரு கடையில் மட்டும்தான் வாங்கி தருவார். வேறு எந்த கடையிலையும் எனக்கு மதுரையில் வாங்கி தர மாட்டார். வேறு எங்கேயாவது ஜிகர்தண்டா மதுரையில் நல்லா கிடைச்சா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் அந்த ஜிகர்தண்டாவை நான் வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்டு அதை வந்து ஸ்பூனை கூட விடாமல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தாலே தெரியும் அந்த ஜிகர்தண்டாவில் வந்து பாதி வந்து அவருக்கு வேறு. அதனால தான் அதை வந்து விடுறதுக்கு மனசு இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அண்ட் என்ன பண்ணுறது, கடைசியில் ரீபேக் பண்ணிவிட்டு அவருக்கு வைக்கணுமேன்னு சொல்லிட்டு பேக் பண்ணிகிட்ருக்கிறேன், கொட்டிட்டேன்.
சரி இதெல்லாம் ஹேப்பன் தான் சொல்லிட்டு கடைசியில் அதெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அப்போவும் மனசு இல்லாமல் இந்த ஜிகர்தண்டாவை வந்து கரெக்டாக எங்கே வைக்கிறது எதுக்குள்ளே வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு நான் ப்ராப்பராக வைக்கணும், இல்லைன்னா அதுக்கும் திட்டுவார். அதனால் அந்த காரில் வந்து கரெக்டாக செட்டில் பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் அந்த டேஸ்ட் என் வாயில் விட்டு போகாமே இருந்தனாலே என்னமோ அந்த ஸ்பூனை கூட விடாமல் பாருங்கள் எவ்வளோ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. நான் அந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சதையுமே ஒன் பை ஒன்னாக எல்லாம் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் எந்திரிச்சிட்டாரு. ஓகே ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு மறுபடியும் போயிட்டுருந்தோம். இங்கே தான் வந்து ஹார்ட் ட்ரிக்கான அதிர்ச்சி. திண்டுக்கல் தாண்டுறோம், செம்ம கொடூரமான மழை பெய்யுது. வேறு என்னங்க சொல்கிறது, கோயம்புத்தூரில் வந்து ரொம்பவும் ஃபீல் பண்ணி கிளம்புன என்னோடய ட்ராவல் வந்து கடைசியில் இவ்வளோ ஹாப்பியாக முடியும்னு நான் நினைக்கவே இல்லை. அஃப்கோர்ஸ் குமுதா ஹாப்பியானாச்சி அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய ட்ராவல் போயிட்டுருந்துச்சு. அப்புறம் என் பசங்களும் அந்த ட்ராவலை ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. இடையில பசிக்குதுன்னானுங்க, மறுபடியும் வந்து லெமன் ஜூஸும் பானிபூரியும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானுங்க. அதோட முடிச்சுக்கலாம் தம்பி கிளம்பலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். கோயம்புத்தூர் ரீச் ஆனால் மொக்க கிளைமேட்டுங்க, மழையே இல்லை, ஏதோ காற்று மட்டும் அடிச்சுக்கிட்டு இருந்தது. பட் ஓகே, கோயம்புத்தூர் சீக்கிரமாக வந்தால் தானே மறுபடியும் பசங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுக்க முடியும்னு நினச்சிட்டு பிளான் பண்ணி வந்துட்டு இருந்தேன். அண்ட் வீட்டுக்கு வந்ததையுமே வந்து ஏதாவது சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பசங்கிட்ட கேட்டேன். தோசையும் தக்காளி சட்னி பண்ணேன், அவனுக்கு சாப்பிடவே இல்லை. Hope you all like this video. Please like, share, subscribe.